உணர்வின் மறுபக்கம் சிறுகதை. ஆசிரியர் சாரதி அவர்கள். அன்று சற்று தலைவலியாக இருந்ததால் நான் அலுவலகத்திலிருந்து பெர்மிஷன் வாங்கி கொண்டு சீக்கிரமாக கிளம்பிவிட்டேன். மணி 4:30 தான் ஆகியிருந்தது. சுகந்தி வருவதற்கு இன்னமும் குறைந்தபட்சம் ஒரு மணி நேரமாவது ஆகும். 5 மணி பஸ்ஸை பிடித்தால் கூட 5:20, 5:30 ஆகிவிடும். நானும் அவளும் ஒரே அலுவலகத்தில் தான் வேலை பார்க்கிறோம். ஆனால் வெவ்வேறு பிரிவுகளில். சாதாரணமாக நாங்கள் அலுவலகத்தில் சந்தித்துக் கொள்வது லஞ்ச் சமயத்தில் மட்டும்தான். மாலையில் என் நண்பர்களுடன் புறப்பட்டு விடுவேன். அவளும் தன் தோழிகளுடன் ஏதாவது ஊர்க்கதை பேசி கொண்டு வருவாள். சில சமயங்களில் இருவரும் ஒரே பஸ்ஸிலே வரும்படி நேரம். பிறகு சேர்ந்தே வீட்டுக்கு வருவோம். ஒரே பிரிவில் இருவரும் வேலை செய்யும் வாய்ப்பு ஏற்பட்ட போதுதான் எங்கள் இருவருக்கும் பரஸ்பரம் அன்பு உண்டாயிற்று. இருவரும் ஒரே சமூக வகுப்பை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் என்னுடைய பெற்றோர்கள் எதிர்பார்த்த அளவு சுகந்தியின் பெற்றோர்கள் எங்கள் திருமணத்தை விமர்சையாக நடத்த ஒப்புக்கொண்டதாலும் எங்கள் காதலுக்கு எந்த விதமான தடங்களும் இல்லை. உங்களுக்கு விஷயம் தெரியுமா என்று கேட்டுக்கொண்டே உள்ளே நுழைந்தவள் நான் படுத்திருக்கும் நிலையைக் கண்டு பதறிவிட்டாள். ஏன்னா உங்க உடம்புக்கு என்ன? ஏன் ஒரு மாதிரியே இருக்கேள் என்று கேட்டவள் அருகே வந்து என் நெற்றியில் கையை வைத்து ஜுரம் இருக்கிறதா என்று பார்த்தாள். இளம் நொங்கு போன்ற மென்மையான அந்த கரம் என் நெற்றியின் மேல் பட்டவுடன் என் தலைவலியில் பாதி குறைந்து விட்டது போன்ற உணர்வு எனக்கு ஏற்பட்டது. ஒன்றுமில்லை சுகந்தி, லேசான தலைவலிதான். அதனால் தான் ஆஃபீஸிலிருந்து சீக்கிரமாக கிளம்பிவிட்டேன். உன்னிடம் சொல்லிவிட்டு வரலாம் என்று உன்னுடைய செக்ஷனுக்கு வந்தேன். நீ கேன்டீனுக்கு சென்று இருப்பதாக உன் சிநேகிதி சொன்னாள். ஒன்றும் சொல்லாமல் நான் உடனே கிளம்பிவிட்டேன் என்றேன். உடம்பு சுடல்ல? சூடாக காபி போட்டுக்கொண்டு வருகிறேன். காபி சாப்பிட்டால் தலைவலி சரியாகிவிடும் என்று கூறிவிட்டு உள்ளே சென்றாள். அவள் நடையிலே ஒரு வேகமும் முகத்திலே எதையோ வெளியிட துடிக்கும் ஒருவித பாவமும் இருந்ததை கவனித்தேன். காபியுடன் வந்தவள் என் அருகிலே உட்கார்ந்த வண்ணம் காப்பியை ஆற்றிக்கொண்டே மெதுவாக பேச்சை ஆரம்பித்தாள். புதுசாக ஒரு பெண்ணை நம்ம ஆஃபீஸில் அப்பாயிண்ட் பண்ணி எங்கள் செக்ஷனில் போஸ்ட் பண்ணியிருக்காளே, நீங்கள் கவனிச்சேளா என்றாள். நான் சீக்கிரமாக வீட்டுக்கு கிளம்புவதை கூறுவதற்கு வந்தபோது புதுசாக ஒரு பெண் உன் செக்ஷனில் இருந்ததை பார்த்தேன். ஆமாம், அவளுக்கு என்ன என்று வினவினேன். நீங்களும் பார்த்தேளா? வனஜா எவ்வளவு அழகாக இருக்கா. ஆனால் பாவம், அவளுக்கு கல்யாணமாகி 6வது மாசத்திலேயே அவள் கணவன் ஒரு ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டாராம்.
அந்த ஏக்கத்தில் அவள் தகப்பனாரும் போய்விட்டாராம். 4 மாசத்துக்குள்ள அம்மா பொண்ணு 2 பேரும் வீணா போயிட்டாளாம். இப்போ இவளுடைய சம்பாத்தியத்தில் இவ அம்மா 2 தம்பிகளோட குடும்பம் நடக்கிறதாம். சச்ச, கேட்பதற்கே ரொம்பவும் கஷ்டமாக இருக்கிறதே. அவள் கணவன் இறந்து போய் எவ்வளவு நாளாகிறதாம்? நான் கேட்டவுடன் சுகந்தி மிகுந்த வேதனையுடன் வனஜாவின் கதையை சொல்ல ஆரம்பித்து விட்டாள். வனஜாவின் அப்பா என்றைக்குமே ஒரு நல்ல வேலையில் நிலைச்சு இருக்கிறதில்லையாம். அவ அம்மா தான் 4 இடத்துல வேலை செஞ்சும் அப்பளாம் வடாம் பண்ணி விற்றும் அவளை படிக்க வச்சிருக்காள். வனஜாவும் எங்கெல்லாமோ வேலைக்கு முயற்சி பண்ணியும் கிடைக்காததால அவ அம்மா இருக்கிற கஷ்டத்தோட கஷ்டமா அவளுக்கு கல்யாணம் பண்ணி விடலாம்னு முனைஞ்சாளாம். நம்ம ஆஃபீஸோட பம்பாய் பிரான்ச்சில் வேலை செய்த சுதாகர் என்ற பையன் வனஜாவோட அழகை பார்த்துட்டு வரதட்சணை வேண்டாம்னு சொல்லிட்டு இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டானாம். பம்பாயில் அவன் இருந்த இடம் போராததுனால வேற இடம் பார்த்துண்டு 5-6 மாதம் கழிச்சு இவளை கூட்டிக்கிறதா பேச்சாம். சாந்தி கூட பண்ணல. திடீர்னு ஒரு நாள் ராத்திரி மாப்பிள்ளை சீரியஸ், உடனே வரவும் என்று தந்தி வந்ததாம். ஸ்கூட்டர் ஆக்சிடென்ட்ல மாட்டிண்டவன் மண்டையில் நல்லா அடிபட்டு ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகி இருந்திருக்கான். வனஜா பம்பாய் போய் சேர்றதுக்கு முன்னாலேயே அவன் போய் சேர்ந்து விட்டானாம். காரியமெல்லாம் முடிஞ்சு இவள் சென்னை திரும்புகிற போது நம்ம மேனேஜ்மெண்ட் இவ மேலே பரிதாபப்பட்டு சென்னையிலேயே நம்ம ஆஃபீஸில் இவளுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கா. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னால் வேலைக்கு போகணும்னு இவ துடியா துடிச்சிருக்கா. அப்பெல்லாம் வேலை கிடைக்கல. கல்யாணம் ஆன அப்புறமா நமக்கு எதுக்கு வேலை என்று நினைத்து இருக்கிற போது நீ வேலைக்கு போய்த்தான் ஆகணும்னு சொல்கிற மாதிரி தெய்வம் வனஜாவை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து தள்ளிடுத்த. இதையெல்லாம் சொல்லி இன்னைக்கு அழுதா தெரியுமா என்று சொல்லும்போதே சுகந்தியின் கண்களிலிருந்தும் கண்ணீர் தாரை தாரையாக வடிந்தது. அடி பைத்தியமே, நீ ஏன் அழற? என்ன பண்ணுறது? சிலருடைய வாழ்க்கையில் விதி இப்படித்தான் குரூரமாக விளையாடி விடுகிறத. நமக்கு வனஜாவை மட்டும்தானே தெரியும். வனஜா மாதிரி இன்னும் எவ்வளவோ பேர் இருக்கா. அவளுக்கு தைரியம் சொல்ல வேண்டியவள் நீயே மனசை தளர விடுறியே என்று சுகந்திக்கு ஆறுதல் சொன்னேனே தவிர என் மனமும் கனத்தத. கண்களை துடைத்து கொண்டவள் கோபத்துடன், தெய்வத்துக்கு கண்ணே கிடையாது. எத்தனையோ கிளம் கட்டைகளெல்லாம் கண்ணில்லாமல் காது கேட்காமல் அல்லாடிக்கொண்டு இருக்கிற போது இளம் வயதுக்காரர்களை ஏன் தான் சாவடிக்கிறதோ? அழகும் இளமையும் கொண்ட ஓர் ஏழை பெண்ணின் வாழ்க்கையை பாழடிக்க அதற்கு எப்படித்தான் மனசு வந்ததோ என்று அங்கலாய்த்து கொண்டாள். இந்த மாதிரி சுகந்தி உணர்ச்சி வசப்படும் நேரங்களில் பேசாமல் இருந்துவிட்டால் சற்று நேரத்தில் அவள் தன்னிலைக்கு வந்து விடுவாள்.
அவ்வாறே தன் வேலைகளையெல்லாம் கவனிக்கச் சென்றவள் பழையபடி கலகலப்பாகிவிட்டாள். மறுநாள் அலுவலகத்தில் வனஜாவை சமீபத்தில் பார்க்கும்படியான வாய்ப்பு ஏற்பட்டது. பார்ப்பதற்கு லட்சணமாக இருந்தாலும் அவளுடைய ஆன்மாவில் ததும்பிய சோகத்தை முகம் பிரதிபலித்தது. மிகவும் பரிதாபகரமாகத்தான் இருந்தது. சுகந்தியும் அவளுடன் தான் இருந்தாள். இருவரும் மிகவும் நெருங்கி பழகிவிட்டார்கள் என்று எனக்கு புரிந்தது. தினமும் ஆபீஸிலிருந்து வந்தவுடன் வனஜாவை பற்றி ஒரு புராணம் கூறாமல் சுகந்தியால் இருக்க முடியாது. நானும் பொறுமையாக கேட்டுக்கொள்வேன். என்ன செய்வது, தொட்டு தாலி கட்டிய மனைவியாயிற்றே. 6-7 மாதங்கள் சென்று இருக்கும். மறுநாள் நான் பல முறை படையெடுத்தும் பாஸ் ஆகாத ஆஃபீஸ் பரீட்சை ஒன்று எழுத வேண்டி இருந்ததால் படிப்பதற்காக அன்று லீவு போட்டுவிட்டு வீட்டிலிருந்தேன். மாலை சுமார் 4 மணி இருக்கும். தெருமுனையில் சுகந்தி வருவது தெரிந்தது. வழக்கத்தை விட இன்று சீக்கிரம் வருகிறாளே, உடம்பு ஏதாவது சரியில்லையா, அல்லது நான் வீட்டில் இருக்கிறேனே என்று சீக்கிரம் வந்துவிட்டாளா என்று எனக்குள்ளாக கேட்டுக்கொண்டேன். வந்தவள் முகத்தில் சுரத்தே இல்லை. ஏன் சுகந்தி ஒரு மாதிரியாக இருக்கிறாய், உடம்பு சரியில்லையா என்று வினவினேன். உடம்புக்கென்ன, கொழுக்கட்டை மாதிரி இருக்கேன் என்று வெடுக்கென்று பதிலளித்தாள். சரி, இவளுடைய மனதில் தான் கோளாறு, பேசாமல் இருந்துவிட்டால் தானே விஷயத்தை சொல்லிவிடுவாள் என்று சும்மா இருந்துவிட்டேன். உள்ளே போய் உடையை மாற்றிக்கொண்டு வந்த பிறகும் அவள் அப்படியே இருப்பதைக் கண்டு, இன்று என் தேவிக்கு என்ன வந்துவிட்டது, ருத்ரம் ஒரேடியாக தாண்டவம் ஆடுகிறது என்று நான் கேட்டவுடனே ஆரம்பித்தாளே பார்க்க வேண்டும். பாட பாடவென்று பொரிந்து தள்ளிவிட்டாள். காலம் ரொம்பவுமே கெட்டு போய் கிடக்கிறது. யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று புரிந்து கொள்வது எவ்வளவு கஷ்டமாக இருக்கிறது. அப்பப்பா, என்னமாய் வேஷம் போட்டால் சிச்சி. இந்த மாதிரி ஜென்மங்கள் உயிருடன் இருப்பதை விட சாவது எவ்வளவோ மேல். கோபத்தில் வார்த்தைகள் வந்ததால் அவளுக்கு மூச்சு இறைத்தது. என்ன சுகந்தி, யார் வேஷம் போட்டது, ஒன்றும் புரியலையே. சற்று நிதானித்து விஷயத்தை சொல்லிவிட்டு அப்புறமாக உனக்கு வேண்டிய மட்டும் கோபப்படேன் என்றேன். நல்லவள் மாதிரி வேஷம் போட்டாளே அந்த வனஜா, அவள் என்ன செய்து விட்டாள் தெரியுமா? என் செக்ஷன்ல வேலை பார்த்து கொண்டு இருக்கிறானே பாஸ்கர் என்ற பையன், அவனை காதலித்து கல்யாணம் பண்ணி கொண்டு விட்டாள். எனக்கு மிகுந்த ஆச்சரியம் ஏற்பட்டது. இளமையிலேயே விதவையாகி வாழ்க்கையின் கனவுகளை இழந்து விட்டாள் என்று எந்த பெண்ணுக்காக ஒரு நாள் கண்ணீர் விட்டாலோ அவளுக்கு மறுவாழ்வு கிடைத்துவிட்டது என்ற செய்தி கிடைத்தவுடன் மகிழ்ச்சி அடையாமல் அந்த பெண்ணை வாயில் வந்தபடியெல்லாம் இவள் எதற்காக திட்டுகிறாள் என்று எனக்கு புரியவில்லை. ஏன் சுகந்தி, வனஜாவின் வாழ்க்கையை இளமை பருவத்திலேயே அநியாயமாக பறித்து கொண்டு விட்டது என்று தெய்வத்தை அன்று சபித்தாயே, அந்த தெய்வமே அவளுக்கு இன்று ஒரு மறுவாழ்வு கொடுத்து இருக்கும்போது அதை வாழ்த்தாமல் வனஜாவை போய் ஏன் திட்டுகிறாய் என்றேன்.
நீங்கள் சொல்லுவதை பார்த்தால் வனஜா செய்தது சரிதான் என்று சொல்லுவீர்கள் போல இருக்கிறதே. எனக்கு என்னமோ அவள் இந்த மாதிரி இரண்டாம் கல்யாணம் பண்ணிண்டது சரியாக படவே இல்லை. இந்த செய்தியை என்னால் ஜீரணிக்கவும் முடியவில்லை என்று பொரிந்து தள்ளிவிட்டு உள்ளே சென்று விட்டாள். எனக்கு அவள் போக்கு பெரும் புதிராக இருந்தது. வனஜாவின் மீது இவள் படும் கோபம் எனக்கு அர்த்தமற்றதாகவே பட்டது. அந்த கோபத்துக்கு காரணம் இத்தனை நாள் நெருங்கி பழகியும் இந்த விஷயத்தை தன்னிடம் கடைசி வரையிலும் சொல்லாமல் மறைத்து வனஜா திருமணம் செய்து கொண்டு விட்டாளே என்ற ஆற்றாமையா, அல்லது தன் பரிதாபத்துக்கு உள்ளாகும் நிலையிலே இருந்த வனஜா இனி தன்னை போலவே எல்லா விதத்திலும் வாழ முடியும் என்ற நிலையை ஏற்படுத்தி கொண்டு விட்டாளே என்ற பொறாமையினாலா, அல்லது கணவன் இறந்து விட்டான் என்றதொரு பரிதாப நிலையின் அடிப்படையில் ஒரு வேலையை தேடிக்கொண்டு பிறகு அவனை மறந்துவிட்டு அந்த வேலையின் மூலமாக வேறு ஒருவனை துணையாக தேடிக்கொண்டு விட்டாளே என்ற வெறுப்பு உணர்ச்சியினாலா, அல்லது இந்த மாதிரி மறுமணம் செய்து கொண்ட பிறகு அவளையே கதியாக நம்பிக்கொண்டிருக்கும் அவளது தாயையும் தம்பிகளையும் தவிக்க விட்டு விடுவாளோ என்கின்ற ஆதங்கத்தினாலா, அல்லது நமது பண்பாட்டின்படி விதவைகள் மறுமணம் செய்து கொள்வது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் அல்ல என்று இரத்தத்தில் ஊறிப்போன பழமையான கொள்கையினின்றும் விடுபட முடியாது தவித்து கொண்டிருக்கும் தவிப்பினாலா, அல்லது முடிவு காண முடியாத அளவுக்கு கேள்விக்குறிகள் என்னிடம் வந்து அலை மோதின. வாழ வேண்டிய வயதிலே விதவையாகிவிட்டாளே என்று ஒரு பெண்ணின் நிலையை கண்டு நெஞ்சார உருகினாள் என் மனைவி. அவளுடைய உணர்ச்சி குவியலின் ஒரு பக்கத்தை முன்பு கண்டேன் நான். அதே பெண் மறுமணம் செய்து கொண்டு புது வாழ்க்கை பெற்றபோது அந்த நிலையை ஏற்றுக்கொள்ள முடியாமல் என் மனைவி தவிப்பதையும் இப்போது பார்த்தேன். அவளது உணர்ச்சிகளின் மறுபக்கத்தை புரிந்து கொள்ள முடியாத அசத்தனாகத்தான் நான் நின்றேன். அன்பானவர்களே, சாரதி அவர்கள் எழுதிய உணர்வின் மறுபக்கம் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.